பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் பதினாறு ஒன்பதில் இப்படியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். கர்த்தருடைய தூதன் அடிமை பெண்ணாகிய ஆகாரை பார்த்து சொன்ன வார்த்தைகள் இவை. குழந்தை இல்லாமல் தவித்த சாராள் தன் அடிமை பெண்ணை ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தாள். ஆனால் அவள் கர்ப்பவதியான போதோ நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். இதனால் மூண்ட உள் வீட்டு குழப்பத்திலே அடிமை பெண்ணாகிய ஆகார் வீட்டை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவளை கர்த்தருடைய தூதன் வனாந்தரத்திலே கண்டு இரண்டு கட்டளைகளை கொடுத்தார். திரும்பு, அடங்கியிரு. நம்மில் அநேகரும் சூழ்நிலைகளை கண்டு ஓட முயற்சிக்கிறோம். மாமியார் விரட்டுவதால் எத்தனையோ பெண்கள் தங்கள் தாய் வீட்டிற்கு ஓடி வந்து விடுகிறார்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகள் கோபப்படுகிறார்கள் என்று எத்தனையோ பேர் விடுப்பு எடுத்து வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பிள்ளைகள் தங்கள் பரீட்சையில் தோல்வி ஆகிவிட்டதால் பெற்றோர் கோபத்திற்கு பயந்து வீட்டை விட்டு ஓடிவிடுகிறார்கள். திரும்பு, அடங்கியிரு. இதுதான் கர்த்தரின் ஆலோசனையும் கட்டளையும் கூட. தேவ பிள்ளையே, சோதனையை ஒருபோதும் எதிர்த்து நிற்காதே, அதை சகித்துக்கொள். கொஞ்ச காலத்தில் நீ உத்தமன் என்று விளங்குவாய். ஆகார் அடங்கி நடக்காததால் அவள் குமாரன் துஷ்ட மனுஷனாயிருந்தான். அந்த இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் என்றைக்கும் சண்டை. இன்று கூட அரபு நாடுகளுக்கும் இஸ்ரவேல் நாட்டுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதே. புலம்பல் மூன்று நாற்பது இப்படியாக குறிப்பிடுகிறது. நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம் என்று குறிப்பிடுகிறது. தினமும் ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும்.
யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.